வணக்கம். நாம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேந்தன்பட்டியார் வீட்டைச் சேர்ந்த செந்தில்நாதன் செட்டியார் சிட்டால் என்கிற ஜோதி ஆட்சி அவர்கள் இல்லத்தின் பதினேழாம் ஆண்டு கொலு தான் பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த கொலுல என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கான்செப்ட் பத்தியும் நம்ம வந்து தெளிவா பார்க்க போறோம். நிறைய கான்செப்ட், குட்டி குட்டி கான்செப்ட் இங்க வந்து வச்சிருக்காங்க. நம்ம அதை தான் பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது வந்து welcome concept வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ண பிள்ளைங்கெல்லாம் அங்கே ரெடியா இருக்காங்க கீழே. அவங்க வந்து welcome பண்றாங்க எல்லாரையும். ஸோ வந்து எப்பயுமே ஒரு welcome பண்ணும்போது நம்மளுடைய பிள்ளையாரை வணங்கி தான் நம்ம எந்த ஒரு செயலுமே செய்யற வழக்கம். அந்த வகையில வந்து பிள்ளையாரை வந்து இங்க வச்சிருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சூடி கொடுத்த சுடர்க்குடி நாச்சியார் அவங்கள பத்தி தான் நம்ம பார்க்குறோம். அந்த கான்செப்ட் தான் இது. இந்த கான்செப்ட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்பாள் வந்து இந்த துளசி மடத்துக்கு கிட்ட தான் வந்து கிடைச்சாங்க அப்படிங்கிறதுனால இது வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அம்பாள் சூடி கொடுத்த மாலையை தான் பெருமாளுக்கு சாத்துவாங்க அப்படிங்கிறதுனால அம்பாள் வந்து இந்த மாலையை சாத்தி இங்க இருக்காங்க. இது வந்து நம்மளுடைய முதல் கான்செப்ட். அடுத்த கான்செப்ட், இந்த கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எந்த கோவில்லையுமே தாழம்பூ வைக்க மாட்டாங்க இல்லையா, அது
அப்படிங்கிறது தான். ஒரு முறை வந்து விஷ்ணுவும் பிரம்மாவும் யார் பெரியவங்க, சிவபெருமானோட நம்ம தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்களாம். அப்போ யார் சிவபெருமானோடைய முடியையும் அடியையும் பார்க்குறாங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் முடியும் அடியும் பார்க்க முடியலையாம். அப்போ அவங்க வந்து அவங்க சொன்னாங்களாம், விஷ்ணு வந்து என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனால் பிரம்மா என்ன பண்ணாராம், தாழம்பூவை வந்து நான் பார்த்துட்டேன், நீ சாட்சி சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். தாழம்பூ வந்து அதே மாதிரி சாட்சி சொல்லிடுச்சான். ஆனால் பிரம் அவருடைய த முடியவும் அடியும் பார்க்க முடியாததுனால சிவபெருமான் வந்து தாழம்பூ வந்து எந்த கோவில்லையுமே எனக்கு சூட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உத்தரகோச மங்கையில் மட்டும் அந்த தாழம்பூ வந்து சூடுவாங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆதி சிவன் கோவில். அப்போ இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கல அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்வு மூலமாக தெரிஞ்சுக்கிறோம்.
இது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில், ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில், இது வந்து சமயபுரம் மாரியம்மன்,
திருவானைக்காவல்,
திருவானைக்காவல் எல்லாமே இங்கே இருக்குது. இதான் திருச்சியை வந்து இந்த இடத்துல வந்து செட் பண்ணியிருக்காங்க.
இது என்ன கான்செப்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முனிவர் வந்து ஒரு ஏழை மூதாட்டியிடம் வந்து பிச்சை கேட்கும்போது அவங்க கிட்ட எதுவுமே இல்லையாம். தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை அவங்க வந்து அவருக்கு பிச்சை இட்டாங்களாம். அப்ப அவர் உங்கள்கிட்ட இருக்கதே ஒரே ஒரு நெல்லிக்கனி, அதையும் எனக்கு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி கிட்ட இந்த மாதிரி இந்த அம்மாவுக்கு வந்து அருள் செய்யணும்னு சொல்லி பாடினதான் பொன்மலை பாடல்கள். அதனால அந்த கூரை மேல மகாலட்சுமி வந்து இருக்கிற மாதிரி நம்ம இந்த கான்செப்ட் இருக்கிறது. இது வந்து ராமாயண கான்செப்ட்.
ராவணன் வந்து சீதையை கோடு தாண்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னதுதான் இந்த கோடு நம்மளுக்கு இரு குறிப்பிடுது. இது வந்து ராவணனுடைய தர்பாரு. அங்கே ஆஞ்சநேயர் வந்து மிக உயரத்தில் உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அதை நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. இது வந்து பட்டாபிஷேகம். ஸோ இந்த ராமாயணத்தை இங்கே வச்சுருக்காங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மகாபாரதம் அல்லது ராமாயணம் அதை வந்து ரெண்டுமே முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய இடத்த பொறுத்து ஒரு கான்செப்ட் கட்டாயம் கொலுவில் வைக்கணுங்கிறது ஒரு கட்டாயம் அப்படின்னு இவங்க குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த வகையில் இவங்க வந்து மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ணனுடைய லீலைகள் எல்லாமே அவங்க பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு திருமணம் எல்லாமே உள்ள அந்த செட்டை வந்து அவங்க வச்சுருக்காங்க மகாபாரதத்தின் அம்சமாக. அப்போ ரா ராமாயணமும் மகாபாரதமும் ரெண்டும் வைக்க முடியறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைனாலும் இந்த ஒன்று வைக்கிறது நல்லது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் இது வந்து நவகிரகங்கள். ஆக்சுவலாக நவகிரகங்கள் நம்மளுக்கு வந்து நவ திசையிலையும் வைப்பாங்க. இந்த முறை வந்து அவங்க வந்து சென்ற ஆண்டு வந்து நவகிரகங்கள் மாதிரி வச்சுருந்ததுனாலே இந்த முறை இப்போ நம்ம எல்லாருமே அந்த முகங்களை பார்க்கணுங்கிற மாதிரி அவங்க அமைச்சிருக்காங்க. இது வந்து ஆறுபடை முருகன் அவங்க எல்லாமே இருக்காங்க. முன்னாடி வந்து சா சாமி கும்பிட்றவங்க எல்லாருமே இருக்காங்க. அந்த மாதிரி தான் இது வந்து இருக்குது. ஆறுபடை முருகன் வீடும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நவசக்தி அம்பாலோட எல்லா அம்சமும் இங்கே இருக்குது. அதுதான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். இது ஆவுடையார் கோவில் அப்படிங்கிற கான்செப்ட். நால்வருடைய சிலைகளும் வச்சுருக்காங்க. இந்த முன்னாடி இருக்கிறது வந்து நிறைய பரியாக்கின கதைக்காக இந்த நரி குதிரை எல்லாமே அவங்க வந்து இங்கே வச்சு செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து திருவாசகத்தின் ஒரு அம்சமாக நம்மளுக்கு இது காட்சி அளிக்குது. இது வந்து பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களையும் இங்கே ஒன்றா வந்து அவங்க அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் பார்க்குறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அந்த பனிரெண்டு வகையான லிங்கங்களும் இங்கேயே நம்மளுக்கு காட்சி அளிக்குது. இது பார்த்திங்கன்னா சுவாமி வந்து அம்பாளுக்கு படி அளக்குறாங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே, அதாவது ராஜாவிலேருந்து மக்கள் வரைக்கும் எல்லாருக்குமே அம்பாள் படி அளக்கும் போது சுவாமி தான் வந்து அம்பாளுக்கு படி அளந்தாங்களாம். அம்பாள் வந்து சுவாமி கிட்ட தான் வந்து பிச்சை பாத்திரம் ஏந்தினாங்க. நம்ம எல்லாரும் அம்பாள் கிட்ட தான் நமக்கு வேண்டியதை கேட்குறோம். நம்மளும் இப்போ இந்த கொலுவில் வந்து கேட்கும்போது நம்ம இந்த கொலுவை பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாருக்குமே அம்பாளோட அருள் பூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த இடத்துல நம்ம இந்த அம்பாளை வேண்டிக்கிறோம்.
இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மாம்பழத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், வேறு எதுவும் கிடையாது, திருவிளையாடலே தான். அதை தான் வந்து இங்கே அவங்க செட் பண்ணியிருக்காங்க. ஸோ பழத்துக்காக சண்டை போட்ட விநாயகரும் முருகனும் இங்கே இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், எப்பயுமே வந்து நம்ம படிகளில் கொலு வைக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதை பற்றின கான்செப்ட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஓர் உயிர் இரு உயிர் அந்த மாதிரி பிரித்து வைப்பாங்க, அதுதான் உங்களுக்கு தெரியும். அதனால் அதை நான் வந்து உங்களுக்கு விளக்க போகிறதில்ல. நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த படிகள் வந்து நம்ம இப்போ பார்த்தாச்சு. அந்த படிகளுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் நம்மளை வந்து வரவேற்கிறதுக்காக ஒரு குட்டி பாப்பாவும் ஒரு பையனும் அழகாக அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் அவன் அந்த பாப்பாவோட அதோட தம்பி பாப்பாவும் கூடவே இருக்குது. இது வந்து ஒரு அழகான ஒரு வரவேற்பாக இருக்குது நமக்கு. இந்த கொலு தான் வந்து நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? ஸோ இந்த அம்பாலோட இந்த ஜாக்கெட் வந்து இன்றைக்கி சிகப்பு கலர் வச்சுருக்காங்க. முதல் மூன்று நாட்களுக்கு ஒரு கலர், அடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு கலர், மூன்றாவது மூன்று நாட்களுக்கு ஒரு கலர், அதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து நம்ம கண்டிப்பாக இந்த அம்மன் அலங்காரம் பண்ணி வைப்பாங்க, அதுவும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு கொலுவில் முக்கியமாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த மரப்பாச்சி பொம்மை தான் வந்து அவசியமாக எல்லாருமே வைக்கக்கூடியது. இவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான மரப்பாச்சி பொம்மை இருக்குது. இவங்க வந்து இந்த இவங்க குழந்தையா இருந்தபோது அவங்க ஆயா வீட்டில் கொடுத்தது ஒன்று, இப்போ அவங்க அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறது ஒன்றுன்னு ரெண்டு மரப்பாச்சி பொம்மை வச்சுருக்காங்க. கொலுவில் கட்டாயம் வைக்க வேண்டியது எப்படி ராமாயணமும் மகாபாரதமும் கான்செப்ட் வைக்கிறோமோ அது மாதிரி மரப்பாச்சி பொம்மை வைக்க வேண்டியதும் ரொம்ப அவசியமானது. இவங்க வந்து இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்பதாவது நாள் வந்து நம்ம அன்னைக்கு ராத்திரி இந்த ஆணையும் பெண்ணையும் ஒன்றா சேர்த்து படுக்க வைக்கணும். அப்புறம் அடுத்த நாள் தான் அந்த பொம்மைகள்லாம் நம்ம பிரித்து அழகாக நம்ம அடுக்கி வைக்கணும் அப்படிங்கிறது கொலுவோட ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் இவங்க நம்மகிட்ட பதிவு செஞ்சுருக்காங்க. இதையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. இந்த படிகளையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ இவங்க வந்து கொலுவுக்குள்ளே ஒரு கொலு வச்சுருக்காங்க. இது வந்து கொலு கான்செப்ட் அப்படிங்கிறதுனால இந்த கொலு எல்லாமே வச்சுருக்காங்க. குழந்தைங்கள்லாம் சேரில் உட்காந்துருக்க மாதிரி எல்லாமே கொலு செட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு அழகான தையல் மிஷினோட ஒரு பொண்ணு இருக்குது. எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்குது. கொலுவுக்குள் ஒரு கொலு, கொலுவுக்கு கொலுவில் வந்து பார்த்திங்கன்னா அலாவுதீனோட அற்புத விளக்கு வச்சுருக்காங்க. அவர் அலாவுதீனும் இருக்கார், அந்த பின்னாடி அந்த விளக்கும் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? விளக்கு நீங்கள் பார்த்துட்டிங்களா? ஸோ அந்த கான்செப்டை அவங்க அந்த கொலுவுக்குள் கொலுவில் வச்சுருக்காங்க. பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முதல்ல குழந்தைய சீராட்டுதல். குழந்தை பிறந்திருக்கு, அதை வந்து சீராட்டுறாங்க, அதுதான் முதல்ல. அடுத்ததாக அந்த பொண்ணு பூ புனித நீராட்டிருக்காங்க, சடங்காக இருக்குது, அதை தான் வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் நடைபெற்றிருக்கு, அந்த திருமண கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அதை பார்க்குறோம். அடுத்ததாக அந்த பொண்ணுக்கு வளைகாப்பு நடைபெற்றிருக்கு, அதை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ ஒரு குழுவுக்கு நம்ம போகும்போது இந்த மாதிரி எல்லா கான்செப்டும் பார்க்கும்போது இந்த மாதிரி நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் திருமணம் ஆகி குழந்தை பிறந்து எல்லாமே சிறப்பாக நடக்கணும்னு அந்த தாய்மார்கள் கண்டிப்பாக வேண்டிக்குவாங்கங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது.
ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழைய காலத்து முறை எப்படி இருந்தது, எல்லோரும் எப்படி இருந்தோம், இந்த கயிற்று கட்டில் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நம்ம வாழ்ந்தோம். மாடு கன்று அந்த மாதிரி அம்மா வந்து குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருந்தோம். இப்போ வந்து எவ்வளோ லேட்டஸ்ட்டு கட்டில், லேட்டஸ்ட்டு சைக்கிள் அந்த மாதிரி தான் நம்ம இப்போ விளையாடுறோம் அப்படிங்கிற அந்த ரெண்டு வித்தியாசத்தையும் ரொம்ப அழகாக வந்து இவங்க வந்து காமிச்சிருக்காங்க இந்த இடத்துல. இந்த தீம் வந்து நல்லாயிருக்கு. இது வந்து கிராம வாழ்க்கை, இது நகர வாழ்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது சூப்பராக இருக்குது. இந்த அம்பாலாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க. இது முன்னாடி ஹோமத்தில் உட்காந்துருக்காங்க, மஞ்சள் குங்குமம் எல்லாமே இருக்குது. இது வந்து அந்த வீட்டுக்குள்ளே பசுமாடும் கண்ணும் போக போகுது. அவங்க வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் வரவேற்கிறாங்க. அதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த தீமும் ரொம்ப நல்லாயிருக்கு. இட பற்றாக்குறையினால அவங்க வந்து வரலட்சுமி தீமும் இதுவும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை. இது பார்த்திங்கன்னா நகர வாழ்க்கையில் எப்படி வந்து ஆடம்பரமான கடை, அவங்க எப்படி நகை கடை வந்து வச்சுருக்காங்க, எப்படி எல்லாருமே வந்து ஆடம்பரமான பொருட்களை விரும்பி வாங்குறாங்க அப்படிங்கிற இதுவும், இது வந்து கிராமத்தில் எவ்வளோ சிம்பிளாக இருக்காங்க, இந்த அம்மா எப்படி ஒரு ரோட்ல ஓரமாக இட்லி கடை போட்டிருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இங்கே வந்து அவங்க வந்து காமிச்சிருக்காங்க இந்த கான்செப்டில். ஸோ இதில் பீரோலாம் ரொம்ப அழகாக இருக்குது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. ஜுவல்லரி பாக்ஸு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு டிஃப்ரெண்ட்டாக. ஸோ நம்ம அதுவும் பார்த்தாச்சு. இந்த கிரைண்டர் அவங்களே தயாரித்தது அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் பார்த்து நம்ம வியந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது என்ன தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனவும் கற்பனையும். அதாவது இந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து கனவு கண்ட மாதிரியே பொண்ணும் மாப்பிள்ளையும் அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த கண்ணாடியில் வந்து அவங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறதான் இந்த கான்செப்ட். இது வந்து திருவிழா பார்த்திங்கன்னா கரகாட்டம், முளைப்பாரி, அம்பாள், பின்னாடி வந்து ராட்டினம் எல்லாமே இருக்குது. இது வந்து திருவிழா நடக்கிற ஒரு கான்செப்ட். இது வந்து விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு வந்து கொலக்கட்டையெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கான்செப்ட் தான் பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கே தெரியுமே, நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நாட்டாம தான் தீர்ப்பு சொல்லிட்டு இருக்காரு. கோவில் வாசலில் பெண்கள் எல்லாருமே இருக்காங்க. அதுதான் அந்த கான்செப்டை நம்ம பார்க்குறோம்.
இந்த இடத்துல இந்த வீடியோவின் முதல் பகுதி நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.